பாரிஸில் ஆயுதப்படைகள் மத்தியில் உரையாற்றிய இமானுவேல் மேக்ரான் சிக்கலான புவிசார் அரசியல் காரணமாக முக்கியமான தருணத்தில் பிரான்ஸ் இருப்பதாக கூறியுள்ளார். பிரான்சின் பாதுகாப்பு செலவினங்களை அடுத்த ஆண்டு மூன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோவாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மேலும் மூன்று பில்லியன் யூரோவாலும் அதிகரிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் அச்சுறுத்தலை குறிப்பிட்டு கருத்து வெளியிட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி அந்த நாட்டின் ஏகாதிபத்திய கொள்கைகள் மற்றும் இணைப்பதற்கான அதிகாரங்கள் குறித்தும் கண்டனம் வெளியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இராணுவத்துக்கான செலவீனங்களை இரட்டிப்பாக்குவதாக அவர் உறுதியளித்துள்ளார். இது முதலில் திட்டமிட்டதை விட மூன்று ஆண்டுகள் முன்னதாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பிரான்சின் பாதுகாப்பு செலவீனம் முப்பத்தி இரண்டு பில்லியன் யூரோவாக இருந்த போதிலும் புதிய திட்டங்களின் கீழ் இரண்டு ஆண்டுகளில் இந்த செலவீனம் அறுபத்தி நான்கு பில்லியன் யூரோவாக உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த திட்டங்களுக்கு பிரெஞ்சு அரசாங்கம் அங்கீகாரம் வழங்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அணுசக்திக்கு திரும்புவதையும் பாரிய மோதல்களின் பெருக்கத்தையும் உலகம் காண்பதாகவும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் குறிப்பிட்டுள்ளார்.